அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு போகின்றவர்கள் இருக்க வேண்டிய அவதானமான ஒரு பிரச்சனை, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ சொல்ல போகிறோம். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். புதிதாக வருபவர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சவரை இந்த விஷயங்களை வந்து உங்களுடைய உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான பகிர்வு. நீங்கள் பகிர்ந்து கொண்டீங்கன்னு சொன்னால் மற்றவர்களுக்கும் வந்து இந்த விஷயங்கள் போய் சேரும். இனி வருகின்ற காலங்கள் அல்லது இந்த ஏழாம் மாதம், ஆறாம் மாதம், ஏழாம் மாதம், எட்டாம் மாதம் எங்களுடைய நிறைய இலங்கையை சேர்ந்த சகோதர சகோதரிகள் வந்து இலங்கைக்கு விடுமுறைக்காக செல்வார்கள். விடுமுறைக்காக செல்கின்ற பொழுது பயண சீட்டுக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான விலையில தான் அநேகமானோர் இந்த பயண சீட்டுக்கள், அதாவது டிக்கெட் வந்து எடுத்திருப்பீங்க. டிக்கெட் எடுத்து போகின்ற பொழுது எல்லாருக்குமே அநேகமாக இந்த கட்டார் ஏர்லைன்ஸாக இருக்கலாம், அல்லது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸாக இருக்கலாம், அல்லது வந்து எமிரேட்ஸாக இருக்கலாம். எல்லாமே வந்து ஒவ்வொரு விதமான அளவில் வந்து நீங்கள் பொதிகளை கொண்டு போவீங்க. வீட்டை இங்கே இந்த ஊருக்கு போகின்ற பொழுது பேக்குகள் கொண்டு போவீங்க. பேக்குகள் கொண்டு போகின்ற பொழுது ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு இப்போ ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல வந்து நாற்பது கிலோ ஒரு ஆளுக்கு கொண்டு போகிறதாக இருந்தால் அஞ்சு பேர் போகின்ற பொழுது இருநூறு கிலோ சாமான் இங்கேருந்து கொண்டு போவீங்க பொருட்களாக. எல்லாருமே இந்த இருநூறு கிலோவை கொண்டு போகிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படியான வகையில் வந்து எல்லாருமே கொண்டு போவதில்லை. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செய்கின்ற விஷயங்கள், இப்போ ஓரளவுக்கு உறவினர்கள் தெரிஞ்சவர்கள் எல்லாருக்குமே வந்து நாங்கள் ஊருக்கு போகின்றோம் அப்படின்ற பொழுது அதை சொல்லித்தான் நாங்கள் போவோமேன்னு சொன்னால் அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஊருக்கு போகின்ற பொழுது நாங்கள் இங்கே புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற எங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவர்களுக்கு நாங்கள் சொல்கின்ற பொழுது அவர்கள் இங்கிருந்து அங்கே கொண்டு போவதற்காக பொருட்கள் தருவார்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக. அதே மாதிரி அங்கிருந்து இங்கே வருவதற்கு பொருட்கள் தருவார்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக. அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய விமான நிலையத்தில் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்களை கண்ட்ரோல் பண்ண போகிறார்கள். இது சம்பந்தமாகவும் தான் இந்த மூன்று விடயங்கள் சம்பந்தம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்களை கண்ட்ரோல் பண்ணுகின்ற விஷயம் புலம்பெயர் நாடுகளில் இருந்தாலும் இலங்கையில வந்து இந்த நடைமுறை இதுவரைக்கும் இல்லை. இப்போ வந்து புதிதாக இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்களை கண்ட்ரோல் பண்ணுகின்ற விஷயம் வந்து இடம்பெற போகிறது. நிறைய பேர் இங்கிருந்து போகின்ற பொழுது உங்களை பற்றிய தனிப்பட்ட விடயங்கள், அதாவது நீங்கள் இலங்கை பாஸ்போர்ட்டாக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய தனிப்பட்ட விடயங்கள் அத்தனையுமே இலங்கை பாஸ்போர்ட் திணைக்களத்தால் அதை வந்து எடுத்துக்கொள்ளப்படும். அதனால வந்து அவர்கள் அதை எடுத்து உங்களை பற்றிய தனித்து தனிப்பட்ட விடயங்களை எடுத்து தகவல்களாக சேர்த்து வைச்சிருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் தகவல்கள் சேர்த்து வைக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் மேலதிக தகவல்களாக வந்து அவர்களால் எவ்வளவு தகவல்கள் உங்களை பற்றி புறப்படையுமோ அந்த தகவல்களை பெற்று அத்தனை விடயங்களும் உங்களை பற்றி அவர்களுடைய எங்களுடைய இல இலங்கை விமான நிலையத்தினுடைய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினால வந்து த- அவர்களுடைய கணனியில வந்து ஏற்றப்பட்டிருக்கும். நீங்கள் போய் அந்த கேமராக்கு முன்னால், ஏஐ கேமராக்கு முன்னால் போய் நிற்கின்ற பொழுது உங்களை வந்து ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணுகின்ற பொழுது உங்களை பற்றிய தகவல்கள், உங்களுடைய தனிப்பட்ட ரீதியான விஷயங்கள், நீங்கள் அஹ், நாட்டிலிருந்து வெளியில போகக்கூடியவரா, நாட்டுக்குள்ள வரக்கூடியவரா, உங்கள் மேல என்ன வழக்குகள் இருக்கிறதா, என்னென்ன விஷயங்கள், இப்படி அஹ், சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து அத்தனை விடயங்களும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்கள் தகவல் சேகரித்து வச்சிருப்பார்கள். ஏதாவது பிரச்சனையாகின்ற பட்சத்தில் அவர்கள் வந்து உங்களை கைது செய்வதற்கு அல்லது உங்களை விசாரணைக்கு உட்படுத்துவதற்கான அஹ், வாய்ப்புகளும் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இனி வருகின்ற காலங்களில் நிறைய நிறைய பேருக்கான அஹ், கைதுகள் அல்லது வந்து இலங்கைக்கு உரிய பாதுகாப்புகள், பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து அஹ், இனி வருகின்ற காலங்களில் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாட்டில் இருக்கின்ற இந்த வ- ம், பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிற நாட்டினுடைய பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாமல் நாட்டில் உள்ள அத்தனை அஹ், தவறான விடயங்களுக்கும் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எங்களுடைய இலங்கையினுடைய விமான நிலையத்தின் ஊடாகத்தான் அத்தனை விடயங்களும் வெளிநாடுகளுக்கு போவதாக இருந்தாலும் சரி, உள்ள வருவதாக இருந்தாலும் சரி, அநேகமான நபர்களின் ஊடாக இந்த விடயங்கள் நடைபெறுகின்றது. அவர்களுடைய தனிப்பட்ட ரீதியான விஷயங்களை இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெற்றுக்கொள்கின்ற பொழுது, தரவுகளாக பெற்றுக்கொள்கின்ற பொழுது நிச்சயமாக இவற்றை வந்து தடுப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக நினைத்தே இந்த நடவடிக்கைகள் இலங்கையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இவைகள் அத்தனை தரவுகளாக அஹ், பெறப்படுகின்ற பொழுது, தரவுகளாக சேகரிக்கின்ற பொழுது நிறைய பேர் இங்கே வந்து கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அவர்களை பற்றிய தனிப்பட்ட ரீதியில் இப்போ இலங்கையில் ஒருவருக்கு வழக்கு இருக்கிறது, அந்த குறிப்பிட்ட நபர் அஹ், வெளிநாடுகளுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது நிச்சயமாக அஹ், இலங்கையினுடைய விமான நிலையத்திலே வந்து அந்த தரவுகள் வந்து அஹ், இது பெறப்பட்டு உங்களை வந்து இலங்கை விமானத்திலிருந்து வெளியில போக விட மாட்ட- மாட்டார்கள். அதே மாதிரி இலங்கைக்கு உள்ளே வருகின்ற பொழுதும் இதே சார்ந்த இதே விஷயம் தான். அதாவது வந்து உங்களை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய பற்றிய விஷயங்கள், நீங்க வந்து சில நேரங்களில் புல- இலங்கை நாட்டுக்குள்ள வர முடியாத நபராக இருப்பீங்க. சில நேரங்களில் வெளிநாடுகளில் ஏதாவது தவறான விஷயங்கள் செய்யப்பட்டிருந்தால் உங்கள் மீது அஹ், ஏதாவது தனிப்பட்ட முறைப்பாடுகள் இருக்கின்ற பட்சத்தில் இவைகள் எல்லாமே வந்து கண்காணிக்கப்படும். எல்லாமே வெகு விரைவாக ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நிமிடங்களுக்குள் வெகு விரைவாக இவைகள் அஹ், கணிக்கப்பட்டு உங்களுக்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. இந்த ஏஐ தொழில்நுட்பம் அவ்வளவுக்கு சிறப்பாக இருக்கிறது. சொன்னா, இவ்வளவு காலம் இந்த புகைப்படங்களை எடிட் பண்ணி இதண்டுவது அல்லது வந்து அஹ், புகைப்படத்தினூடாக அஹ், ஒருவரை வந்து அவதூறு பெறப்படும் இப்படியான விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த ஏஐ தொழில்நுட்பம் ஒரு வித்தியாசமான கோணங்களில் வந்து பர ப- பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த ஸ்கேன் பண்ணுகிற சிஸ்டம் வெளிநாடுகளில் அநேகமாக இருக்கிறது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இல்லை. இந்த விஷயத்தை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. இப்படியான விஷயங்களில் வந்து உங்கள் மீது ஏதாவது வழக்குகள் அல்லது உங்கள் மீது ஏதாவது தவறான நடவடிக்கைகள் அல்லது நீங்கள் ஏதாவது தனிப்பட்ட ரீதியில் உங்கள் மீது ஏதாவது பிரச்சனை இருக்கின்ற பட்சத்தில் மிக அவதானமாக இருங்க இந்த ஏஐ தொழில்நுட்பத்துக்கு காரணமாக. அதே மாதிரி இலங்கையிலிருந்து நீங்கள் தாயகத்துக்கு போகின்ற பொழுது, இலங்கையிலிருந்து அஹ், வெளிநாட்டுக்கு வருகின்ற பொழுது, இலங்கையில் இருக்கின்ற எங்களை உறவினர்கள், சொந்தக்காரர்கள் யாராவது பொருட்கள் தந்தால் அந்த பொருட்களை வந்து முடிஞ்ச வரை நீங்கள் வேண்டி உடைச்சு அதுக்குள்ள என்ன இருக்கிறது அப்படின்றத வந்து தெளிவாக பார்த்து விட்டு வாங்கி கொண்டு வாங்க. என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் இப்போ வந்து வெளிநாடுகளுக்கு வருகின்ற பொழுது இந்த மிளகாய் தூளாக இருக்கலாம், மற்றது வந்து கறிவேப்பிலையாக இருக்கலாம், இப்படியான பொருட்கள் எல்லாமே வந்து இப்போ அநேகமான ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே வந்து தடை கொண்டு வர முடியாது. அதையும் தாண்டி ஒரு சிலர் வந்து கொண்டு வருவார்கள். ஆனால் இந்த இப்போ இருக்கிற சட்டத்தின்படி சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, நாங்கள் இப்போ ஒரு உறவினர்களோ யார் ஒருவர் வந்து இப்போ ஒரு பாசலை தந்தால் நாங்கள் உடைச்சி பார்க்க மாட்டோம், வேண்டி அப்படியே வச்சுட்டு வருவோம். வாயால கேட்போம் என்ன சாமான் இல்லை இருக்க சாப்பாடு சாமான் அப்படின்னு சொல்லுவார்கள். நாங்களும் வேண்டி வச்சுட்டு வருவோம். ஆனால் இப்போ வந்து என்னன்னு சொன்னால் இலங்கையில் வந்து வெளிநாட்டுக்கு வருகின்ற பொழுது அங்கே இருப்பவர்கள் ஏதாவது தேவையில்லாத பொருட்களை தந்து விட்டால் அது விமான நிலையத்தில் வந்து அது பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்ற பொழுது அது கொண்டு செல்ல முடியாத பொருளாக இருக்கலாம், அல்லது வந்து ஏதாவது வந்து ஒரு இலங்கை நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போக முடியாத தன்மையில் இருக்கிற பொருட்களை வந்து யாராவது தந்து நீங்கள் கொண்டு வந்தீங்க சொன்னால் நீங்கள் தான் அங்கே வந்து குற்றவாளியாக தண்டிக்கப்படுவீர்கள். இந்த விஷயத்தில் அவதானமாக இருங்க. அதே மாதிரி வெளிநாடுகள்லேருந்து நீங்கள் இலங்கைக்கு போறீங்க அப்படின்ற பட்சத்திலும் வந்து யாராவது உங்களிடம் வந்து பொருட்கள் தந்தால் அந்த பொருட்களை வந்து தயவு செய்து இங்கேருந்து கொண்டு போகின்ற பொழுது உடைச்சு பார்த்துட்டு கொண்டு போங்க. என்னன்னு சொன்னால் உடைச்சு பார்க்காம நீங்கள் ஒரு பொருளை நீங்கள் கொண்டு போவீர்களாக இருந்தால் அந்த பொருட்கள் அதுக்குள்ள வந்து ஏதாவது ஒரு போதை வஸ்தோ அல்லது தடை செய்யப்பட்ட பொருட்களோ இலங்கையிலிருந்து வெளிநாட்டிலிருந்து இலங்கை போகின்ற பட்சத்தில் அவைகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வந்தாலுமே அது உங்களுடைய தலையில தான் முடியும். ஏன்னு சொன்னால் அவர்களை பொறுத்த பொருட்களை தந்தவர்கள் வந்து தப்பி விடுவார்கள். அவர்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பொருட்களை தந்துவிட்டு தங்களுடைய வேலை முடிஞ்சுது அப்படின்னு நினைப்பார்கள். சில வேளைகள் அந்த பொருட்களை உங்களுக்கு கொண்டு போகாத பட் கொண்டு போக முடியாத பட்சத்தை நீங்கள் எறிந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் அதனை வந்து எடுத்து விட்டீர்கள், அதை நீங்கள் தான் அதனை சுவைத்து விட்டீர்கள், அதை நீங்கள் தான் சாப்பிட்டு சாப்பாடு பொருட்களாக தான் சாப்பிட்டு விட்டீங்க, அதை எறிஞ்சிட்டு போயிட்டீங்க, அதை நீங்கள் அதை உங்கள் உடமையாக்கி விட்டீங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்து சொல்வதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. மிக மிக அவதானமாக இந்த விஷயத்தில் இருங்க. ஏன்னு சொன்னால் எங்களுடைய நபர்கள் இப்படியான விஷயங்கள்ல வந்து அநேகமாக ஈடுபடுவது வந்து இப்போ அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி விமான நிலையங்களில் வந்து ஒருவர் வந்து பொருட்கள் கொண்டு போகின்ற பொழுது அல்லது கொண்டு வருகின்ற பொழுது சில நேரங்கள் உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீங்கள் பொருட்கள் ஏற்ற உங்களிடம் வந்து இல்லை அல்லது வேறொருவருக்கு வந்து உதவி செய்கிறோம் அப்படின்ற பேரில் உதவி செய்து நீங்கள் பொருட்களை வாங்கி உங்களோட பேரில் நீங்கள் கொண்டு வருகின்ற பட்சத்திலும் அதுக்குள்ளும் வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்ய போயிட்டு உபத்திரத்தில் மாட்டுவீங்க. அவர்கள் வந்து என்ன உள்ளுக்கு வச்சிருக்கார்கள் அப்படின்னு செய்து சொல்லி தெரியாது. சில நேரங்களில் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ சாமான் உங்களோட பேரில் போட்டால் அவர்கள் தங்கட பாட்டில் போட்டுட்டு அவர்கள் வருவார்கள், ஏர்போர்ட்டில் எடுத்துக்கொண்டு வெளியில் போவார்களே ஒழிய இதுக்குள்ள வந்து எவ்வளவு நஷ்டம் இருக்கிறது எவ்வளவு லாபம் இருக்கிறது அப்படின்ற விஷயங்கள் எதையுமே வந்து யாருமே சிந்திக்க மாட்டார்கள். மிக அவதானமாக இருங்கள். அதே போல இலங்கையில இருந்து வருகின்ற பொழுது கறிவேப்பிலை, மிளகாய்த்தூள், அதே மாதிரி இந்த தேன், இப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவாடு, இப்படிப்பட்ட பொருட்களை வெளிநாடுகளுக்கு கொண்டு வருபவர்கள் வந்து மிக அவதானமாக இருங்க. அண்மையில் கேள்விப்பட்ட விஷயம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்சினுடைய ஏர்போர்ட், அதாவது வந்து பிரான்சினுடைய சாத்துக்குள் ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிவேப்பிலை, மிளகாய்த்தூள், கருவாடு கொண்ட கொண்டு வந்தவர்களுக்கு வந்து எண்ணூறு ஈரோக்கு மேற்பட்ட அபராதம் அபராதம் விதித்ததாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால இந்த விஷயங்கள் அதாவது வந்து அதனால இந்த விஷயங்களை வந்து மிக மிக அவதானமாக இருங்க. வெளிநாடுகளுக்கு வருபவர்கள் அல்லது வெளிநா இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு வருபவர்கள் அங்கிருந்து பொருட்களை கொண்டு வருவதை வந்து முடிஞ்சவரை தடை செய்யுங்க. என்னென்னு சொன்னால், நீங்கள் எண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இங்கே மிளகாய்த்தூள் கொண்டு வந்து நீங்கள் தண்டப்பணம் கட்டுவதற்கு தொள்ளா எண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாய் தண்டப்பணம் கட்டுவதற்கு நீங்கள் கடைகளில் வந்து எவ்வளோ மிளகாய்த்தூள் அதுக்கு மேலதிகமாக நீங்கள் வேண்டி பாவிக்கலாம். அதே இலங்கையினுடைய தரத்தில் உள்ள மிளகாய்த்தூட்கள் இங்கே கடைகளில் வர துவங்கி இருக்கின்றன. அதனால் இப்படிப்பட்ட இந்த தண்டங் தண்ட பணங்களை வந்து வீணாக செலுத்துவதை விட்டு இவதை இந்த விஷயத்தை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. இவ்வாறான விஷயங்கள் வந்து மிக மிக அவதானமாக இருங்க. எல்லாருமே வந்து விடுமுறைக்கு இலங்கைக்கு போக இருக்கிறீர்கள். அது ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், எங்கேயா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ போக இருக்கிறீர்கள். எல்லாருமே வந்து மிக மிக அவதானமாக போய் வாங்க. அநியாயமாக உங்களுடைய பணங்களை இழந்து விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு யாருடைய யாருடைய பொருட்களையும் வேண்டி நீங்கள் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள போகாதீங்க அப்படின்றதுக்காக இந்த விழிப்புணர்வுக்காக இந்த பகிர்வை பகிர்ந்து கொள்கிறேன். முடிஞ்சவரை உங்களுடைய நண்பர்களோட இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.